It's about Cinema இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season 5ஓட இன்னைக்கு சண்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சம்பவம் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து Sujitha வந்து வின் பண்ணிவிட்டு அதில் வந்து பிரியங்காவை வந்து கோத்து விட்டாங்க. ஸோ பிரியங்காவோட டிஷ்ஷை வந்து மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ அதுலேயும் வந்து Priyanka வந்து செம்ம கடுப்பில் இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து Sujithaவோட ஹஸ்பண்ட் வந்து கேட்டிருக்காங்க Sujitha கிட்டே, ஏன் நீ அந்த மாதிரி பண்ணாமல் வந்துக்கலாம்ல, பேசாமல் அவங்க டிஷ்ஷை வந்து நீ மாற்றி அவங்களுக்குள்ளே எடுத்துருக்கலாம், பட் நீ ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல Sujitha கிட்ட. Sujitha வந்து Priyanka கிட்ட வந்து, Priyanka சாரி Priyanka, எனக்கு வந்து வேறு வழி தெரியல, உனக்கு நீ புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன், நீ தான் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியல, அதனால தான் வந்து நான் பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நீ வந்து அந்த மாதிரி ஏதாவது உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீ வந்து என்ன சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka கிட்ட வந்து Sujitha வந்து சொல்கிறாங்க. சாரி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்களோட ரிப்ளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Priyanka வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க, ஐயோ நான் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து அடிக்கடி வந்து அதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் அன்றைக்கும் ஒரு நாள் இந்த மாதிரி தான் வந்து கோமாளியை வந்து மாற்றி விட்டீங்க. ஸோ இன்றைக்கி திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்னை வந்து டிஷ்ஷை வந்து மாற்றி விட்டுருக்கீங்க, இந்த மாதிரி கண்டினியூவாக வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. உடனே Priyanka வந்துட்டு சொல்லும் போது அவங்க திரும்ப ரிப்ளை கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்களா, நான் அப்போ என்ன பண்ணுவேன்னா நான் வந்து அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், அப்படி பண்ணாத போது உங்களுக்கெல்லாம் அப்படியே குத்தும் இல்லை, என்ன இவங்க நம்மளை பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு அதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அது ஒரு பக்கம் நடந்து முடிய இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க Sujithaவோட பையன் வந்து போய் Priyanka கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஹே உங்கள் அம்மா அடிக்கடி வந்து என்னை வந்து இந்த மாதிரி வேணுன்ட்டே டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பையனோட ரிப்ளை, Sujithaவோட பையன் வந்து சொல்கிறாங்க, இல்லை அவங்க உங்களை சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிறனால தான் உங்களை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்ல, அதுக்கப்புறமா சரி நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுக்கு, இல்லை நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க அம்மாவை நான் சொல்ல மாட்டேன், ஏன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு, நான் வந்து உங்கள் அம்மாவை ஸ்ட்ராங்காகவே நினைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து பேக்ரவுண்டில் வந்து அந்த வில்லன் மியூசிக்கெல்லாம் வந்து போடுறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அவங்க பையன் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் போன உடனே ஐயோ நம்ம சின்ன பையன்கிட்டே வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. பட் என்னதான் அவங்க சண்டை போட்டுக்கிட்டாலும் உண்மையாக அந்த இந்த சீசனில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான். ஸோ இதுதான் வந்து நடந்தது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.